ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நமக்கு குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் எந்த கொடுமையான நோயும் கடுமையான நோயும் வரவே கூடாது. விபத்துக்கள் துர்மரணங்கள் நமக்கு நடக்கக்கூடாது. நம்ம வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த தீப வழிபாடு பண்ணுங்கள். நாள்பட்ட நோய் எதுவுமே நம்மளை தாக்காது. நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடு. இதை செஞ்சால் போகிறோம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா அத்தனையும் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து சொல்லுவேன், உடம்பை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். நிறைய மந்திரங்கள் சொல்கிறதால நமக்கு முதல்ல நோய் அணுகாது. அதுதான் வந்து உண்மையான சீக்ரெட். அதோட அதுக்கப்புறம் மந்திரத்துக்கான சக்தி இருக்கு இல்லையா, அது ரொம்ப தீவிரமாக நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அதை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதில் வந்து எல்லாராலையும் மந்திர பிரயோகமும் சரி, நீங்கள் வந்து மற்ற வழிபாடுகளாக இருக்கட்டும், பூஜை முறைகளாக இருக்கட்டும், அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் அதுக்கு எளிமையான வழி இருக்குது. எப்படி இந்த வழி வந்துச்சு, இதை ஏன் பண்ணணும், பண்ணுறதால என்ன நன்மை அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு சின்ன கவலை. என்ன கவலை அப்படின்னா, மகாபாரத போர் தொடங்கிடுச்சு. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேருக்கும் கௌரவர்கள் நூறு பேருக்கும் சண்டை. எப்போவுமே ஆட்சி அதிகாரம் யார் கையில் இருக்கோ அவங்க பக்கத்தில் தான் வந்து எல்லாரும் போய் சேர்ந்துக்கிறது உண்டு. அதனால் என்ன ஆச்சுன்னா, கௌரவர்கள் பக்கம் வந்து எல்லாருமே, ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பீஷ்மர் இருக்கிறாரு, துரோணர் இருக்கார், துருபதர் இருக்கிறாரு, அப்படி நிறைய ஆட்கள் ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து நீங்கள் யாரெல்லாம் எங்கள் பக்கம் சேர்றீங்கன்னு கேட்கும்போது எழுபத்தஞ்சி சதவீத மக்கள் போய் அவங்க பக்கம் சேர்ந்துடுறாங்க. இப்போ வந்து படை வந்து பெரும் படையாயிடுது. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன் பாருங்களேன். இந்த பக்கம் வெறும் அஞ்சு பேர் கூட கொஞ்சம் நல்லுள்ளங்கள், அந்த தர்மமே வடிவானவங்க மட்டும் வந்து சேர்றாங்க. இருபத்தஞ்சி சதவீதம் பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன கற்பனைக்கு இங்கே ஒரே ஒரு அர்ஜுனன் தான் இருக்கார், அந்த பக்கம் அஞ்சு அர்ஜுனன் இருக்கார். இப்போ ஒரு அர்ஜுனன் அஞ்சு அர்ஜுனனை எதிர்த்து சண்டை போடணும். இதுதான் இப்போ இருக்கிற நிலமை. ஒரு கற்பனைக்காக சொன்னேன் இதை, ஓகேவா? இப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிக்கிறது என்ன பெரிய கஷ்டமாக, ஈஸியாக அடிச்சிடலாம் இல்லையா? ஆனால் இந்த படை வந்து வீழவே கூடாது. இந்த படையில் இருக்கிறவங்களுக்கு விபத்தோ துர்மரணமோ நோய் நொடியோ எதுவுமே வராமல் இவங்க எவ்வளவு அவங்களால தாக்கப்பட்டாலும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட திரும்ப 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 சண்டை போடுற பலமும் வலிமையும் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதால நேரடியாக சித்திரகுப்தனை கூப்பிட்றார். கூப்பிட்டு இதுக்கு ஏதாவது வழி இருக்கா, ஷார்ட்கட் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சித்திரகுப்தன் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு வழிபாடு இருக்குது. என்ன அப்படின்னா, ஏ அதாவது தீபாவளி வருது இல்லையா, தீபாவளிக்கு முந்தின நாள், முந்தின நாள்னால் இன்னைக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முந்தின நாள் இல்லையா, இந்த முந்தின நாளில் தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு பேர் யம தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை ஏற்றி எல்லா வழிபாடும் இந்து மதம் வந்து தீபத்தை தான் குறிப்பிடும். தீபத்தை ஏற்றி நம்ம மனசார நம்ம எந்த கடவுளை வழிபடுறோமோ அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த வருடம் வரைக்கும், அடுத்த யமதீபம் ஏற்றுற வரைக்கும் நம்ம குடும்பத்தில் விபத்துக்களோ துர்மரணங்களோ, ரொம்ப கொடுமையான நோயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கேன்சர், எய்ட்ஸு, மருந்தே இல்லைன்னு சொல்லக்கூடிய நோய்கள் கூட நம்மளுக்கு அணுகாது. ரெண்டாவது வாத நோய், பித்த நோய், நம்ம வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். திரும்ப அடுத்த வருஷம் என்ன பண்ணணும், இது ஒரு வருஷம் தானே டைம் இருக்குது, அடுத்த வருஷம் திரும்ப வந்து இதை நம்ம வந்து மறுபடியும் ஏற்றி வழிபாடு பண்ணால் போதும். இது வந்து எப்படி அப்படின்னா ஒரு கவசம் போல் நம்மளை கா பாதுகாக்கக்கூடியது. அதனால் இந்த வழிபாடு பண்ணணும். பொதுவாக வந்து நான் டைட்டிலே யமதீபம்னு போட்டிருக்கலாம், எனக்கு அப்படி போட விருப்பம் இல்லை. அது சில பேர் கொஞ்சம் இதாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால தீப வழிபாடு அப்படின்னு போட்டேன். எப்படி பண்ணணும், யார் யார் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், ரொம்ப எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டையே எடுத்துக்கோங்களேன், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பதினஞ்சு பேர் இருக்கோம். இதில் ரெண்டு தம்பிங்க வந்து வெளியில் இருக்கிறாங்க. நாளைக்கு தான் காலையில் தீபாவளி கரெக்டாக டைமுக்கு தான் வருவாங்க. இப்போ இந்த பதினஞ்சு பேருக்கும் சேர்த்து பதினஞ்சு புது அகல் விளக்கு வாங்கணும். பதினஞ்சுலேயும் நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், நெய் கூடாது, மற்ற இதர எண்ணெய்கள் எதுவுமே கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம், அதாவது எப்படின்னா ஒரு தீபம்னா ஒரே ஒரு தீபம் கிடையாது. அந்த நான் சொன்னது எங்கள் வீட்டில் பதினஞ்சு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் வெளியில் இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தே நாங்களே என்ன பண்ணுறோம், பதினஞ்சு தீபமாக வீட்டில் இன்றைக்கி சாயந்தரம் ஏற்றுவோம். எப்போ ஏற்றணும், இதுக்கு வந்து ஒரு நேரம் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு நேரம் இருக்குது இல்லையா, அதனால ஒரு நேரத்தை இவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன நேரம் அப்படின்னா ஆறு இருபதுலேருந்து ஏழு இருபது ஏழு பத்து வரைக்கும் பண்ணுறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பண்ணால் சக்தி இருக்காதா? அப்படி கிடையாது. ஒரு நல்ல டைம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த டைம். அதுக்கப்புறம் ஏற்றுனாலும் நூறு சதவீதம் சக்தி உண்டு. அதுக்கு வந்து நீங்கள் வந்து குழப்பிக்கவே வேண்டாம். ஏன்னா எல்லாரும் ஒரு டைம் சொல்லியிருக்கிறாங்களேங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் பொதுவாக அந்த டைம்லலாம் ஏற்ற மாட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து ஏற்றிட்டு அழகாக விநாயகர் அகவல் படிப்பேன், ராமநாமம் சொல்லுவேன், ஏதோ ஒரு நாமம் சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்படி தான், நான் வந்து டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ண மாட்டேன். எனக்கு டைமை விட நான் எந்த அளவுக்கு கடவுளை நம்புகிறேங்கிறது தான் என்னோடய நம்பிக்கை சார்ந்தது. இந்த டைமில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் ஒரு வேளை நேரத்தை தவற விட்டுட்டோம்னு சொல்லலாம் யாரும் வருத்தப்பட வேணாம். இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ ஏற்றுனாலும் இதுக்கு சக்தி உண்டு. நீங்களே வெளிநாட்டில் உங்கள் பையன் இருக்கிறாரு, வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து உங்கள் வீட்லேயே நீங்கள் எத்தனை நபர் இருக்காங்களோ அத்தனை நபருக்கு புது அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அழகாக வழிபாடு பண்ணலாம். பூஜை ரூம்லேயே ஏற்றலாம், இல்லை வெளியில் கொண்டு வந்து வைக்கணுன்னா கூட வெளியில் வைக்கலாம். என்ன கேட்டால் பூஜை ரூமில் வச்சு பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது அந்த தீபம் எரியிற மாதிரி நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த முறை. நம்ம உடம்புல எந்தவித நோயும் அணுகாமல் பாதுகாக்கும். எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து தினமும் நம்ம சொன்னால் அந்த பயன் பலன் கிடைக்குமோ அந்த பலனை கொடுக்கக்கூடியது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப சந்தோஷப்படுறார். இப்போ அவரோட சைடு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. அந்த சைடை சித்திரகுப்தன் இப்படி ஒரு விஷயத்த சொன்னதால் சித்திரகுப்தனுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இதை யார் பண்ணுறாங்களோ அவங்க வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தா என்ன பலன் இருக்குமோ அதை கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணதாலாம் சொல்லுவாங்க.
இப்போ அவர் ஆசீர்வாதம் பண்ணாரா பண்ணலையாங்கிறதுலாம் விஷயம் இல்லை, அதை பண்ணால் அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது எப்போவுமே நம்ம ஆன்மீகத்தில் ஒரு ஷார்ட்கட் இருக்கும். என்னென்னா, ஒரு இருக்கப்பட்டவனுக்கு ஒன்று, இல்லாதப்பட்டவனுக்கு ஒன்று. இப்போ நீங்கள் வந்து ஒரு பூமியை தானம் கொடுக்குறார், ஒரு பல கோடி ரூபா சொத்து மதிப்புடைய ஒருத்தர் அப்படின்னா, அதே பலன் இல்லாதவனுக்கு வேணும்னா மட்டை உரிக்காத தேங்காயை ஒருத்தருக்கு தானம் கொடுத்தீங்கன்னா ஒரு பூமியை தானம் கொடுத்த பலன் கிடைக்கும். இப்போ இருக்கப்பட்டவனுக்கு ஒரு பரிகாரம், இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு பரிகாரம், ரெண்டுமே தானம் தான் இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க முடியலன்னு ஏங்குறவங்க இந்த தீப வழிபாடு பண்ணலாம். அதே போல் நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு தீபாவளி முடிஞ்சால் நாளைக்கு வந்து நீங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு சாயந்தரமாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா ஒரு தடவை ஏற்றுனீங்கனாலே உங்கள் முன்னோர்களோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் இதை வந்து யம தீபம்னு சொல்லுவாங்க, மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் நம்ம இந்த ஏற்றுற இந்த தீபத்தால் பித்ருக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டன் வந்து இதுக்கு போயிட்டுருப்பாங்க. பித்ருலோகத்துக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு நாம் ஏற்றுற இந்த ஒவ்வொரு தீபமும் அவங்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு பிரகாசமாக இருக்குமா. அந்த பிரகாசமாக அவங்க நடந்து போகும்போது நம்மளை ரொம்ப வாழ்த்திட்டே போவாங்களாம். அதே போல் அமாவாசை தினம் எப்போவுமே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோவிலில் விளக்கேற்றுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, உங்களோட வயசு என்னவோ அதுலேருந்து ஒரு வயசு கூட, நான் சொல்கிறது அமாவாசை அன்னைக்கு ஏற்றும் போது மட்டும் சொல்கிறேன். நீங்கள் உடனே இதையும் அதையும் குழப்பிக்காதீங்க. இன்றைக்கி ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், அதையும் அதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அமாவாசைகள் பௌர்ணமிகளில் ஏற்றும் போது நீங்கள் வந்து ஓரளவுக்கு வசதி இருக்குது அப்படின்னா, உங்கள் வயசு ஐம்பது அப்படின்னா ஐம்பத்தி ஒரு விளக்கு, பதினஞ்சுனா பதினாறு விளக்கு. இல்லை சார் எனக்கு நல்லாவே திருப்தியாக என்னால் பண்ண முடியும்னா ஐம்பத்தி நாலு விளக்கு இல்லைனா நூற்றி எட்டு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ வெகு சில நாட்கள்லேயே நடக்கும். தீபத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. இந்த ஒளி நம்மளோட ஆன்மா மேலே ஒரு ஒளி வட்டமாக படரி நம்மளோட வாழ்க்கையை அப்படியே பாதுகாத்துக்கிட்டே வரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். பெரியவா வந்து எப்போவுமே சொல்கிறது உண்டு, எல்லா வழிபாடும் நம்மளோட மரபில் இருக்கிற அத்தனையும் பெரியவா வந்து செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழிபாடுமே பெரியவா வந்து தாராளமாக எல்லாரும் வீட்டில் செய்யணும் அப்படின்னு கட்டாயமாக சொன்னது உண்டு. அதனால் பெரியவாவோட வாக்கு எப்போவுமே நமக்கு வந்து பொய்க்காது. எத்தனை வழிபாடு இருந்தாலும் நம்ம தீபத்துக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும். நிச்சயமாக நோய் நொடியில் இருக்கிறவங்க கூட ரெக்கவரி ஆகிடுவாங்க. இதை செய்கிறீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு உட்காந்துக்கிட்டு ஏற்றிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஏதாவது ஒரு ஸ்லோகம், எதுவுமே வரலனா கூட ராம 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 ராமன்னு சொல்லுங்கள், இல்லை சிவ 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 சிவன்னு சொல்லுங்கள், இல்லை முருகா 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 முருகான்னு சொல்லுங்கள், இல்லை விநாயகரானா விநாயகா விநாயகா விநாயகன், என்ன கடவுளோட வா அந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் வருதோ, என்ன தோணுதோ, எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை சொன்னாலே போதும், அத்தனை பலனும் உங்களுக்கு வந்து சேரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நலமுடன் வாழ்க்கை அமையட்டும். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லார் வாழ்க்கையிலையும் ஏற்றுற தீபம் எந்த அளவுக்கு சுடர் விட்டு அழகாக பிரகாசமாக இருக்கோ அது மாதிரி வாழ்க்கையில் இன்னல்கள் துன்பங்கள் அத்தனையும் தொலைந்து வாழ்க்கை சுடர் போல் ஜொலி ஜொலிக்கக்கூடிய வாழ்க்கையாக, எல்லா சந்தோஷங்களும் நிறைஞ்ச பதினாறு செல்வங்களும் பெற்ற வாழ்க்கையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம தெய்வத்துக்கிட்ட, அதாவது காஞ்சி மகான் கிட்ட மனசார உங்கள் எல்லார் சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.